வணக்கம் மக்கள் சட்டம் நியூஸ் சேலத்தில் பிரம்மாண்டமாக உருவாக்கியுள்ள ஒம்பது டன் எடை கொண்ட நடராஜர் சுவாம்பிகை சிலை நவரத்தினம் தங்கம் வெள்ளி பிளாட்டினம் சிங் ஆகிய ஐந்து பஞ்சலோகத்தால் இருபத்தி நாலு சிற்பிகள் ஒன்று சேர்ந்து பக்தியுடன் இருந்து ஒரு வருடம் எட்டு மாத காலத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள் இதில் நடராஜர் சிவாம்பிகை மாணிக்க வாசகர் அக்பர் சுந்தரர் கன்னிமூல கணபதி பாலமுருகன் காமதேனு பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி மகாமேரு நந்தி ஆகிய சிலைகளை உருவாக்கி இந்த சிலைகள் அனைத்தும் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தாலுகாவில் உள்ள மகாதேவ மலைக்கு எடுத்து செல்கிறார்கள் அங்கு பல தேவதைகள் இருந்தாலும் நடராஜர் சிவாம்பிகை மகாதேவ மலையில் பிரம்மாண்டமாக காட்சி தந்து அனைவருக்கும் அருள் பாலிப்பார் இதில் அன ஆனந்த் ஜெயின் நிஷா ஜெயின் ஸ்தபதி டாக்டர் ராஜா பாஸ்கர் டாக்டர் வீரரெட்டி எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் கல்யாணி ஆகியோர் மேற்பார்வையில் சிலைகளை பல பரிசோதனைகள் செய்து உருவாக்கி இருக்கிறார்கள் இது சம்பந்தமாக வாஸ்து பாஸ்கரிடம் கேட்போம் இது மாம்பழத்துக்கு மட்டும் பெயர் போனதல்ல நாம் உலக பிரசித்தி பெற்ற உலகிலேயே மிக உயரமான அதாவது கோனேர் ராஜபுரம் என்ற சிவன் கோயில் மட்டுமே ஆறரை அடி உயரம் கொண்ட அந்த நடராஜர் உள்ளார் ஆனால் நாம் எல்லாம் கலியுகத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் அவர்கள் செய்ய முடியாதையெல்லாம் நினைக்க முடியாதெல்லாம் நாம் இங்கே நிர்மாணம் செய்து கொண்டிருக்கின்றோம் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாம் இதை நினைக்கும் போது மிக சிறிய அளவிலே நினைத்தாலும் இன்றைக்கு பல கோடி அதாவது ஒம்பது டன் எடை கொண்ட இந்த பஞ்சலோகத்தாலான நடராஜர் சிவாம்பிகாவை நாம் வடிவமைத்திருக்கிறோம் என்று சொல்வதை விட உருவாக்கி இருக்கிறோம் எப்படி குழந்தையை உருவாக்குறோம் அது மாதிரி உருவாக்கி இருக்கின்றோம் இது பல நவரத்தனங்கள் பல கிலோ எடை கொண்ட தங்கம் வெள்ளி பிளாட்டினம் ஜிங்க் ஆகியவற்றெல்லாம் கொண்டு உருவாக்கியிருக்கிறோம் நாங்கள் மாதம் மாதம் ஒரு முறை வந்து நடராஜனுடைய எப்படி ஸ்கேன் எடுத்து குழந்தையை பார்க்குறோமோ அது மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தோம் நடராஜர் திரு ராஜா சபதி அவர்கள் உடன் இருந்து ஒவ்வொன்றும் இதிலெல்லாம் நான் சொல்ல வேண்டும் என்றால் மகாபாரதம் அளவுக்கு ராமாயணம் அளவுக்கு சொல்ல வேண்டும் பாருங்கள் டமரோகம் சுற்றியும் உள்ள நெருப்பு ஜுவாலை கால் எடுத்து கொண்டது ஒரே கால் இது ஃபேன் ஸ்போர்ட்டுக்காக குறுக்க கம்பி கொடுத்துருக்குறோம் ஒரே காலில் முக்கால் அடி பாதத்திலேயே மூன்று டன் வெயிட்டு வந்து நிற்குதுன்னா இந்த பிரம்மாண்டத்தை சயின்ஸால் கூட செய்ய முடியாது அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை செஞ்சுருக்கிறோம் எப்பவுமே இந்த திருவாசகத்தை பாடிய மாணிக்க வாசகர் இருக்க வேண்டும் நடராஜரம் மாணிக்கர் அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகர் நாள் வரும் வலது கை அதுபோல் கன்னி மூலையிலே கணபதி இருக்க வேண்டும் கன்னிமூலையிலே கணபதி இருக்கிறார் அதனுடைய வலது பக்கம் அதாவது சிவாம்பிகா அருகிலே செல்ல பிள்ளையான பாலமுருகன் வீட்டில் இருக்கிறார் அதற்கு அருகிலே உலகத்தெல்லாம் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய காமதேன் இருக்கின்றார் எப்பொழுதெல்லாம் சிவன் இருப்பாரோ அப்போல்லாம் காக்கும் கடவுளாகிய பெருமாள் ஸ்ரீதேவி பூதியோடையன் வந்து அவருடன் உடன் உறைவார் அவரும் இருக்கின்றார் இதிலே மிகப்பெரிய சிறப்பான அதாவது இதுவரை அறிவியலால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு பிந்து என்று சொல்லப்படக்கூடிய மகாமேரு வலது பக்கம் இருக்கின்றது அதற்கெல்லாம் பிராயசத்தமாக மிகப்பெரிய நந்தி இருக்கின்றார் இவ்வளவு பெரிய நந்தியையும் எடுத்துக்கொண்டு வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தாலுக்கா மகாதேவ மலை என்ற மிகப்பெரிய மலை இருக்கிறது அங்கே பல தேவதைகள் இருந்தாலும் இது இப்பொழுது பிரம்மாண்டத்தை உண்டாக்கி மிக சிறப்பை அளிக்கும் இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய் செலவிலே அங்கே கோபுரம் தயாரிக்கப்பட்டு வருகிறது அங்கே போய் இவர் வீட்டிலிருந்து நமக்கெல்லாம் அருள் பாலிப்பார் ஆகவே இப்படிப்பட்ட சிறப்பு மிக்கதை எல்லோரும் உணர்ந்து ஒரு முறை வந்து தரிசனம் பன்று நடராஜர் சிவாம்பிகா சமேத இருபத்தோரு உபதேவதைகள் அருள் பெற்றுச் செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறீர்கள் ராஜா ஸ்தபதி அவர்கள் கூறியது போல இங்கே இருபத்தி ஏழு சிற்பிகள் இருந்தார்கள் இருபத்தி நாலு பேரும் விரதம் இருந்தார்கள் விரதம் விரதம் என்றால் உள்ளே நுழையும் போது குளித்து விட்டு தான் நுழைவார்கள் சாப்பிடும்போதும் சிவனை நினைத்து கொண்டு சாப்பிடுவார்கள் தூங்கும்போதும் இவருடைய விடைபட்டு சென்று தூங்கி வெளியிலே தூங்காமல் பாய் போடாமல் உறங்கி வந்து இவர்கள் சிற்பி செஞ்சினால் இந்த பிரம்மாண்டம் கிடைச்சிருக்கிறது நீங்கள் தயவுசெய்து பொதுவாக பார்த்துருப்பீர்கள் அந்த நடராஜருடைய புன்சிரிப்பு அந்த சிவாமியோடைய புண் சிரிப்பு பார்த்தால் நீங்கள் ஒரு மணி நேரம் இல்லை ஒரு நாள் இல்லை ஒரு யுகமே பார்த்தாலும் நமக்கு அந்த ஆசை தீராது அந்த அளவுக்கு இருக்கின்றார் இதை பற்றி எழுத வேண்டுமென்றால் நூற்றி இருபது பக்கம் எழுதி வைத்திருக்கிறார்கள் அதை நாங்கள் பின்னால் வெளியிடுவோம் டமரோமோ என்றென்ன முயலகன் என்றால் என்ன ஏன் ஒரே ஏகபாதத்திலே இருந்தார் அதாவது இன்றைக்கு பிரதோஷ நாள் அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி முடிக்கிறோம் அதாவது சிவன் விஷத்தை உண்டார் ஆலாகால விஷத்தை உண்டார் தான் நீலகண்டன் என்று பெயர் அப்படிப்பட்ட அந்த நீலகண்டன் நம்ம சிவாம்பிகா என்பதால் களத்தை பிடிக்கப்பட்டு விஷம் தீர்க்கப்பட்டது அப்பொழுது ஆனந்த தாண்டவம் ஆடிய சுரூபம்தான் இது இன்றைக்கும் பாருங்கள் என்று நாம் நந்திக்கு பூஜை பண்ணி நடராஜருக்கு பெண் ஊர்வலம் பண்ணி அந்த பிரகாரமாக எடுத்து வருவார்கள் அப்படிப்பட்ட மிக விசேஷமான நாள் இன்றைக்கு அதே நாள்லேயே நீங்களெல்லாம் வந்திருந்து இதை ஆராதிக்கிறீர்கள் அப்படிப்பட்ட நடராஜர் தான் இவர் தலையிலே பாருங்கள் மிகப்பெரிய ஒரு சிறகுடன் கூடியது இருக்கும் நாகம் இருக்கும் ஒவ்வொன்றும் சொன்னால் நேரம் ஆகிடும் ஒரு வருஷம் எட்டு மாதம் செஞ்சு முடிஞ்சு ஆனால் உலகத்தில் யாருமே இந்தளவுக்கு ஸ்பீடாக செஞ்சு முடிச்சதில்லை மொத்தம் பதிமூணு புள்ளி ஆறு பதிமூணு அடி ஆறு இன்ச்சு வந்து ஒன்லி நடராஜர் அதுக்கு இரண்டு பீடமாக இருக்கிறது அது வந்து நாலு புள்ளி ஆறு அடி உயரம்